ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் அதிசயமான வெகுமதி. உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் 119வது அதிகாரம் 18வது வசனம். அமெரிக்காவைச் சேர்ந்த டோன்லான் என்ற ஆசிரியர் மிகச் சிறந்த வாசகர். ஒரு நாள் அது அவளுக்கு எதிர்பாராத ஒரு பரிசை கொண்டு வந்தது. அவள் தன்னுடைய காப்பீட்டு பத்திரத்தில் இருந்த நீண்ட பக்கங்களை வாசித்துக் கொண்டிருந்தாள். அதன் 7வது பக்கத்தில் ஓர் அற்புதமான வெகுமதியை கண்டுபிடித்தாள். வாசிப்பதற்கு வருமானம் என்ற போட்டியின் ஒரு பகுதியாக அவள் $10,000 ஏறத்தாழ சுமார் 72 லட்சம் ரூபாய் அங்கு சிறியதாக எழுதப்பட்டிருந்த பகுதியை முதலாவது வாசித்த பெண் என்பதற்காக அந்த பரிசை பெற்றுக்கொண்டார். மேலும் அவர்கள் ஆயிரக்கணக்கான டாலர்களை அந்த பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு வழங்கி அப்பகுதியில் உள்ள குழந்தைகளின் படிப்புக்கு உதவினர். அப்பொழுது இந்த ஆசிரிய பெண்மணி, நான் எப்பொழுதுமே சிறியதாக எழுதப்பட்டிருப்பதை வாசிப்பவள், நான் மிகவும் ஆச்சரியப்படத்தக்கவர்களில் ஒருத்தி என்று கூறினார். தேவனை பற்றிய அதிசயங்களை பார்க்கும்படி அவனுடைய கண்களை திறக்குமாறு சங்கீதக்காரன் விரும்புகின்றான். சங்கீதம் 119வது அதிகாரம் 18வது வசனம். தேவன் தன்னை வெளிப்படுத்த விரும்புகின்றவர் என்பதை தாவீது அறிந்திருக்க வேண்டும். எனவேதான் அவன் தேவனோடு நெருங்கி வாழ ஏங்குகின்றான். தேவன் யார் என்பதை அறிந்து கொள்வதும் அவர் நமக்கு தந்துள்ளவற்றையும் அவரை எப்படி நெருங்கி பின்பற்ற வேண்டும் என்பதும் அவனுடைய ஆசை. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று கூறுகின்றான். நாமும் தேவனை குறித்தும் அவருடைய குணாதிசயங்களை குறித்தும் அவர் தருகின்றவற்றை குறித்தும் ஆழ்ந்து சிந்தித்து அவரை குறித்து கற்றுக்கொண்டு இன்னும் அவரை நெருங்கி வருவோம். நமக்கு ஆலோசனை வழங்கவும் நம்மை வழி நடத்தவும் அவரை அறிந்து கொள்ள நம்முடைய இருதயத்தை திறக்கவும் தேவன் ஆவலாய் இருக்கின்றார். நாம் அவரை தேடினால் அவர் யார் என்பதை காட்டி அவருடைய பிரசன்னத்தின் மகிழ்ச்சியினால் நம்மை நிரப்பி நமக்கு அதிசயங்களை காண்பித்து வெகுமதி அளிக்கின்றார். கூறினவர் ஆனி சிட்டால்ஸ். நாம் வேதாகமத்தை திறந்து வாசிக்கும் பொழுது தேவனுக்கும் அவருடைய வழிகளுக்கும் நம்முடைய இருதயமும் மனதும் திறந்துள்ளதா? அதனை குறித்து இன்னும் அதிகமாக என்ன அறிந்து கொள்ள விரும்புகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.